எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க? ஏன் அழகாக பச்சை கலரில் இருக்கு? ஆரோக்கியமான மேனிக்கு kuppaimeni soap.
So அப்புறம் வந்து இந்த தேமல் வர்றது
ஓ, நம்ம உடம்புல வர சின்ன சின்ன தோல் பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கான சோப்பு.
சரி பண்ணும். இப்போ இந்த kuppaimeni soap எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இதுவரையில நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வைங்க. நாங்கள் போகிற வீடியோலாம் அப்போ தான் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. பாருங்க, இதுதான் குப்பைமேனி இலை. நிறைய பேருக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வேர்ல இருந்து தழை, பூவு எல்லாமே நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளது. அதனால் நம்ம வந்து இது வேரெல்லாம் நம்மளுக்கு இப்போ தேவையில்லை. இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த தழை தான் தேவை. இந்த தலையை மட்டும் பிச்சுக்கலாம். இது வருங்க, இது பூவு, தழை பூவு எல்லாத்தையும் பிச்சுக்கலாம். இந்த வேர் மட்டும் வேண்டாம். இது மற்ற ஐட்டத்துக்கு நம்ம அரைச்சி சாப்பிட்றது இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் நம்ம வேறு இதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா அலசி எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ஆஞ்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டோம். பாருங்க, நமக்கு இவ்வளோ தழை கிடச்சிருக்குது. இதை வந்து நல்லா 2-3 வாட்டி அலசி எடுத்துருங்க. இதில் வந்து இந்த பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா பூச்சியோடு நம்ம அதை போட்டோம்னா ஏதாவது நம்மளுக்கு அலர்ச்சி வரும். அதனால கண்டிப்பாக ஒரு 2-3 வாட்டி நல்லா அலசிடுங்க. இப்போ நான் இதை வந்து நல்லா அலசிட்டு நான் காட்டுறேன். இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஒரு 3 வாட்டி நான் கழுவிட்டேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கு வந்து காஸ்டிக் சோடா எடுக்கிறதுக்கு 135 கிராம் எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி 2 மடங்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். 270 மில்லி தண்ணி எடுத்துருக்கிறேன். இது கண்டிப்பாக வந்து இது எடுக்கையில் காட்டு வரும். அதே மாதிரி நம்ம கலக்கையிலையும் காட்டு வரும். பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து நான் அடிக்கடி கலக்கி பழக்கம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்வேன். நீங்களாம் வந்து மாஸ்க் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது துணி ஏதோ ஒன்று துண்டு வாயில் மூக்கில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியை ஊற்றிட்டு இதை நல்லா கலக்கிடுங்க.
நல்லா ஆவி வருதா பாருங்கள், ஆவி வருது. இப்போ இந்த ஆவியெல்லாம் அடங்கணும். அண்ணன் தொட்டி இதை வந்து ஆற வைக்கணும். இது எப்படி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிரும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்லேயே இதை வந்து கலக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேலை பார்க்கணுமோ பார்த்துட்டு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை கலக்கி வச்சிடணும். இப்போ இதை வந்து நான் கலக்கிட்டு காட்டுறேன். இப்போ கலக்கியாச்சு. இந்த மாதிரி நல்லா தெளிவாக வர்றது கலக்கி விட்ருங்க. இப்போ இது எப்படியே வச்சுட்டிங்கன்னா ஆறிடும். இது இருக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் அளந்து எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மரத்துலேருந்து எடுத்து நெத்து எடுத்து காய வச்சு நல்லா அரைச்சி செக்கில் ஆட்டி கொண்டாந்து வச்சுருக்கிறேன் தேங்காய் எண்ணெய். சுத்தமான தேங்காய் எண்ணெய் பாருங்கள். அந்த குடத்துல நிறச்சிருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டேன். இப்போ இதிலேருந்து தான் நம்ம வந்து எடுத்து ஆயில் சேர்த்துக்க போகிறோம். இதிலேருந்து நம்ம ஊற்றி வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு கேனில் ஊற்றி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் கேனில் எடுத்துக்குவேன். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரிஜினலும் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் தான் நான் எப்போதுமே சோப்பு செய்வேன். அதனால் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லது இந்த எண்ணெய். நம்ம வந்து கேனில் ஊற்றி வச்சுக்க போகிறேன். அதில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருந்து தேங்காய் எண்ணெய் எவ்வளோ எடுக்கணும்னா 7 மடங்கு தேங்காய் எண்ணெய் எடுக்கணும். இப்போ நம்ம caustic soda 135 gram caustic soda எடுத்தோம். 270 மில்லி தண்ணி எடுத்துருக்குறோம். ஆரோ வாட்ரு நல்ல தண்ணி தான் எடுக்கணும். ஆரோ வாட்ரு எடுத்துக்கணும், இல்லாட்டி நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணி, உப்பு தண்ணி சேர்த்தக்கூடாது கண்டிப்பாக. அதை எடுத்துருக்குறோம். இப்போ இதுக்கு வந்து இப்போ இதில் என்னென்ன எண்ணெய் சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிறேன். 55 மில்லி எடுத்துருக்கிறேன். 100 மில்லி நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். 600 மில்லி தேங்காய் எண்ணெய் எடுக்கணும். இப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா 700 மில்லி எடுத்துருக்கிற தேங்காய் எண்ணெய். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இதில் வந்து தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம எல்லாம் சேர்த்து வச்ச எண்ணெயை இந்த பக்கெட்டில் சேர்த்துக்கலாம். 2 விட்டமின் இ மாத்திரை. இப்போ இது எண்ணெயை மட்டும் அடிச்சிருக்கிறேன். நம்ம கலந்து வச்ச காஸ்டிக் சோடா பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அரைச்சி வச்சுருக்கிற இந்த குப்பைமேனி எசன்ஸை ஊற்றிக்கலாம். இதில் செண்டு கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவு கெட்டியாக வரணும். இப்போ கொண்டு போய் அச்சில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன்.
நம்ம எல்லாமே ஊற்றி வச்சுட்டோம் பாருங்கள். மொத்தம் எனக்கு வந்து 11 சோப்பு வந்திருக்கு. அச்சை பொறுத்து இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு சின்ன அச்சாக இருக்கும், ஒருத்தருக்கு பெருசாக இருக்கும். எனக்கு இது வந்து கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சின்னது. அதனால் அதுக்கு தகுந்த அளவு பிடிக்கும். இப்போ இது வந்து இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு தான் எடுக்கணும், மறுநாள் எடுக்கணும். இப்போ இருக்கட்டும், நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ நம்ம ஊற்றி வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சு. நேற்று ஊற்றி வச்சு இன்றைக்கி பார்க்குறேன் பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
என்ன சோப்புமா இது?
இது வந்து kuppaimeni soap.
எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க? ஏன் அழகா பச்சை கலர்ல இருக்கு? ஆரோக்கியமான மேனிக்கு kuppaimeni soap.
Soap.
குப்பை மேனினா
இந்த சோப்பு வந்து எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, சொறி, சிரங்கு, அப்புறம் வந்து இந்த தேமல் வர்றது
ஓ, இந்த உடம்புல வர்ற சின்ன சின்ன தோல் பிரச்சனைகளை வந்து சரி பண்றதுக்கான சோப்பு இது.
சரி பண்ணும்.
எல்லாரும் போடலாமா? எல்லா வயசுலயும் குழந்தைங்க எல்லாருமே?
எல்லாரும் போடலாம். இது வந்து மருத்துவ குணம் உள்ளது. இது யார் யாருக்கெல்லாம் வந்து தேமல் மாதிரி இருக்குதோ அது சரியாகும். கை காலெல்லாம் அரிக்குது, உடம்பு அரிக்குது, மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி, அதாவது புள்ளி புள்ளியாக இருக்குது, வெள்ளையாக வெள்ளை விழுந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்லது.
குட்டை மேனி.
குட்டை மீன் இல்லடி, குப்பை மீன்.
kuppaimeni soap.
kuppaimeni.
இப்போ பாருங்க, kuppaimeni soap சூப்பராக வந்திருக்குது. இது வந்து நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அம்மா எனக்கு வந்து kuppaimeni soap செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு இருக்கிறீங்க. நான் வந்து கொஞ்சம் செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ தான் செஞ்சுருக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து ஒரு 20 சோப்பு கேட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் 20 சோப்பு கேட்டிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உங்களுக்காக நான் இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த சோப்பு மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து 3 விதமான சோப்பு இருக்குது. ஆட்டுப்பால் சோப்பு, kuppaimeni soap, 3 விதமான சோப்பு இப்போதைக்கு இருக்குது.
உளுந்து சோப்பு, ஆட்டுப்பால் சோப்பு, kuppaimeni soap.
இதில் உங்களுக்கு எந்த சோப்பு வேணும்னாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து இப்போ 20 சோப்பு ஒருத்தர் மட்டும் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக நான் இப்போ செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு யாருக்கும் இந்த சோப்பு வேணும்னா முன்கூட்டியே எனக்கு சொல்லிட்டீங்கன்னா தான் நான் செஞ்சு கொடுப்பேன். கேட்க கேட்க நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஆனால் இது
இன்னொன்று, இந்த சோப்பை எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சு 1 மந்த் கழிச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்.
கொடுப்போம்.
ஸோ அதனால உங்களுக்கு தேவையான மாதிரி இப்போ சிலர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, எனக்கு பியர் சோப்பை உருக்கி கிளிசரின் சோப் செஞ்சு தருவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஏன்னா அவங்க ரெகுலராக வந்து பியர் சோப் தான் யூஸ் பண்ணுவாங்களாமா. ஸோ சோப்பு மாற்ற வேண்டாம், ஆனால் எனக்கு அதுக்குள்ளே உளுந்து ஆட்டுப்பால் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வேணும்னாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னாலுமே நீங்கள் எங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணி சொல்லலாம். ஸோ நீங்கள் முன்னாடியே சொல்லும் பொழுது தான் நம்ம அதை வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து தர முடியும்.
தர முடியும். இப்போ நம்ம எப்படி சோப்பு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அளவுகளோட, இது நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்கள் வந்து இதை செய்கிறதுனால செஞ்சுக்கலாம். எல்லாமே நீங்கள் இந்த பொருள் பூரா கெமிக்கல் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த சோப்பு நீங்களே கூட வீட்டில் செஞ்சுக்கலாம். அப்படி செய்ய முடியலைங்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.